இன்று ஆவணி மாதத்தின் முதல் நாள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதத்தின் முதல் நாள். ஆடி மாதத்தை முடித்துவிட்டு ஆவணி மாதத்தில் அடியெடுத்து வைத்துள்ளோம். ஆவணி மாதத்தின் முதல் நாளில் எத்தகைய விஷயங்களை நாம் மேற்கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் நாம் பல மாற்றங்களை அனுபவிக்க முடியும் என்று இன்றைய பதிவில் தெரிந்து கொள்வோம். பிறக்கும் மாதம் ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, முதல் நாளில் நாம் செய்யும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் நாம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆவணி மாதம் சனிக்கிழமையில் பிறப்பதால் இந்த மாதமும் நமக்கு பல நன்மைகளை கொண்டு வரும் என்று நாம் நம்புவோம். ஆடி மாதத்தில் அம்பாளை முழு மனதோடு வழிபட்டவர்களுக்கு கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைத்திருக்கும். அதே மன நிறைவோடு நாம் இந்த ஆவணி மாதத்தையும் துவங்குவோம். இன்று ஆவணி மாதத்தின் முதல் நாள். ஆக உங்கள் மனதிற்கு பட்ட அனைத்து நல்ல விஷயங்களையும் இந்த நாளில் நீங்கள் செய்திடலாம். குறிப்பாக கையில் இருக்கும் பணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமித்து வைப்பது, வாழ்க்கையில் சிரமப்படுபவர்களுக்கு உதவி செய்வது, வீட்டிற்கு மங்கள பொருட்கள் வாங்குவது, இதையும் தவிர்த்து குடும்பத்தாரை வெளியே அழைத்து சென்று அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது, இப்படியாக உங்கள் மனதிற்கு எது நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருமோ அந்த செயல்களில் இன்று நீங்கள் முழு மனதோடு ஈடுபடுங்கள். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் எது என்று பார்த்தால், யாரிடமும் கை நீட்டி கடனாக பணத்தை வாங்கிவிடாதீர்கள். மேலும் யாருடைய மனமும் புண்படும்படியாகவும் பேசிவிடாதீர்கள். இறுதியாக ஆவணி மாதத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாருடன் கோவிலுக்கு சென்று இறையருளையும் பெற்றுக்கொள்ள தவறாதீர்கள். இறுதியாக மாதத்தின் முதல் நாளில் நீங்கள் செய்யும் எந்த ஒரு விஷயமும் இந்த மாதம் முழுவதுமே உங்களை பின்தொடர்ந்த வண்ணமாகவே இருக்கும். ஆகவே நீங்கள் செய்யும் விஷயம் நல்ல விஷயமாக இருப்பதை எப்பொழுதுமே உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்றைய பதிவில் மாதத்தின் முதல் நாளில் நாம் அவசியம் எந்தெந்த விஷயங்களை செய்திட வேண்டும் என்று உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளோம். இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்குமாயின் அதுவே எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.